Welcome to C P SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான பிசிபெல்லாபாத் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசியாக இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் நீங்கள் எந்த அரிசி சாப்பிடுவீங்களோ அதை எடுத்துக்கலாம். நீங்கள் நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரைக்கும் முக்காக்கும் தி நடு திட்டத்தில் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நம்ம மூணு வாட்டி கழுவிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம சாதாரணமாக சாப்பாடு அரி சாப்பாட்டு அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வைப்போம் அப்படின்னா அதோட சேர்த்து ஒரு டம்ளர் வைக்கணும். நான் இன்றைக்கி எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் வச்சுட்டு மூடி வச்சு எப்பயும் நீங்கள் மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணுங்கள். நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு நல்லா கொலைய ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு நம்ம இந்த பொடி சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால இந்த பொடி அரைச்சி சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தோம்னா இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நம்மளுக்கு இதுக்கு கிடைக்கும். அந்த பொடி அரைக்கிறதுக்கு என்னென்ன சாமான் சொல்லிடுறேன். ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கெசகெசா. அது வந்து நல்ல ஒரு திக்னஸும் ஒரு டேஸ்ட்டும் நம்மளுக்கு கொடுக்கும். காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இந்த திட்டத்துக்கு சாப்பாட்டுக்கு அப்படியே யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா எண்ணெய் யூ எண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பட் எண்ணெய் நம்ம சேர்த்துட்டோம்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. அதனால் நீங்கள் வறுக்கிறது நீங்கள் கரெக்டாக எப்படி வேணும்னோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், ரோஸ்ட் பண்ணி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருட்களுமே நம்ம வறுத்துக்கலாம் அதில் சேர்த்து. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு எடுத்துருக்கிற அளவு தான் இது. இந்த பொடி நான் அரைச்சேன் அப்படின்னா கரெக்டாக நம்ம ஒரு வாட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த திட்டத்துக்கு தான் நான் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து நிறையா சேர்த்து அரைக்கிறீங்க அப்படின்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க மறக்காமல். கோல்டன் கலரில் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் நம்ம வாசனைக்கேற்ப சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆறட்டும். அதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான்.
கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பொடியிலேயே வெந்தயம் இருக்குது, அதனால் ரொம்ப மைல்டாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நான் சின்ன வெங்காயம்தான், ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் கிட்டே இருக்கும். நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை வந்து நம்ம ரொம்ப வணக்க வேண்டாம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு வதக்கினோம்னா போதும். அந்த ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்தப்போ ஒரு பச்சை ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வணக்கினோம்னா போதும். ரொம்ப நேரம் வணக்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம காய்கறிலாம் சேர்த்துடலாம். ஒரு கேரட் எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பீன்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ வாணலியில் சேர்த்துடலாம். காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் வணக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி நான் ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ காய் எல்லாமே நமக்கு வேகணும். அதுக்காக நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். மூடி போட்டு இது எல்லாமே காய் கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். காய் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, பார்க்கலாம். நல்லாவே வெந்து வந்திருக்கு எனக்கு. இப்போ நம்ம இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளித்தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நம்ம வேக வச்ச சாப்பாடு எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு குழஞ்சிருக்கு பாருங்கள் நல்லாவே. நம்ம இதை மசிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த அளவுக்கு தண்ணி விட்டோம்னா தானாகவே நல்லா மசிஞ்சு குழஞ்சி நம்மளுக்கு வந்துடும். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அஞ்சு நிமிஷமாக. இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற நம்ம சாப்பாடை சேர்த்துடலாம். சாப்பாடும் பருப்பும் நல்லாவே குழஞ்சி வந்திருக்குங்க. உண்மையாகவே நான் மசிக்கவே இல்லை, அந்த அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எனக்கு பத்தலை, நான் அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான் உப்பு. நம்ம சாதம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லாவே கொதித்து வரணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அங்கங்கே நம்மளுக்கு கொதி வரும் இல்லையா, பபிள்ஸு, அந்த மாதிரி நல்லா வரணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம அந்த புளி தண்ணி, உப்பு, காய் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். வறுத்த சாமான்களை நான் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடரை நம்ம சேர்க்கணும். அந்த பொடியை சேர்த்தா எனக்கு வந்து கரெக்டாக நாலு டேபிள் ஸ்பூன் வந்தது கோபுரமாக. அதை ஃபுல்லாக சேர்த்துட்டேன். எனக்கு கரெக்டாக இருக்க அளவு, காரம் புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இது நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஃபைனல் ஸ்டேஜாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த தம்மில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாசம் சூப்பராக வீடு ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சாம்பார் சாதத்தை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்மளுக்கு ஹோட்டல்ஸ்லலாம் கொடுப்பாங்க இல்லையா, ரெஸ்டாரண்ட்ஸில், அதே கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சாம்பார் சாதம் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அது மேலே கொஞ்சோண்டு நெய் வச்சு சர்வ் பண்ணுங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.